வணக்கம் and welcome to Sana craft treasure. போன வீடியோவில் சென்னை ஏர்போர்ட் ஃபுல்லாக காமிச்சிருந்தேன். இப்போ ஃப்ளைட்டில் ஏறியாச்சு. ஃப்ளைட் கிளம்பிட்டுருக்கு. இங்கிருந்து ரொம்ப தூரம் தள்ளி தான் ரன்வே இருக்குது. ஸோ ரன்வே வரைக்கும் ஸ்லோவாக தான் ஃப்ளைட் மூவ் ஆச்சு. ஃப்ளைட் கீழே இருந்து மேலே ஏறும்போதும் மேலே இருந்து கீழே இறங்கும் போதும் சவுண்டு கொஞ்சம் அதிகமாக இருக்கும்.
சப்பி மிங்கல சப்பி
ஸோ அந்த டைம் சின்ன பசங்களுக்கெல்லாம் காது வலிக்கிறதுக்கு சான்ஸ் இருக்குது.
சப்பி மிங்கு.
మెల్లగానే పోతుంది.
ட்ராவல் பண்ணுற எல்லாருமே காட்டன் காதில் வச்சுக்கிறது நல்லது. இன்னொரு டிப், நம்ம எச்சி முழுங்கிட்டே இருந்தோம்னா அது நமக்கு அவ்வளோவா எஃபெக்ட் ஆகாது.
పెట్టుండేలా
சின்ன குழந்தைங்களா இருந்தால் சப்பி சாப்பிட்ற சாக்லேட் கொடுத்துட்டோம் அப்படின்னா அவங்க அதை சாப்பிட்டு எச்சி முழுங்கிட்டே வரும்போது அவங்களுக்கு அவ்வளோவா எஃபெக்ட் தெரியாது.
నాకు ఉంది.
நான் என்னோடய பசங்களுக்கு சப்பி சாப்பிட்ற சாக்லேட் தான் கொடுத்துருந்தேன்.
నోట్ల తీరు బయట కొరుక్కోండ.
Cabin proceeds for departure.
నోట్ల తీరు బయట కొరుక్కోండ. కొరుక్కో కొరుకు కొరుక్కో కొంచెం కొరుక్కో కొంచెం కొరుక్కోండ.
పురుగు.
కొరుకుమా పాప కొరుకు నువ్వు కొరుకు.
నాకు ఉంది, కొరిగింది, నాకు ఇంకా ఉంది.
కొరుకుమా కొరుకు.
ఏ ఫ్లైట్
తిప్పుతావు. பயப்படக்கூடாது, பயப்படக்கூடாது.
మేఘం నింద చెడి వచ్చేమ్మా. మేఘం నింద చెడి వచ్చే.
ఎప్పుడు పోయింది? ఎంత 10 పోతున్నా.
இப்போ தெரியுது பாருங்கள், இந்த ஃப்ளைட் கிளம்புனதுக்கப்புறம் தான் நம்மளோட ஃப்ளைட் கிளம்பும். அதனால தான் இவ்வளோ மெதுவாக மூவ் ஆகிட்டுருக்கு.
ఇప్పుడు నా ఇంట్లో. అమ్మ ఎక్కేస్తున్నా.
இப்போ தான் ரன்வேல திரும்புது.
సాసన దీనిలో చూసి
నాకు తెలిసి ఇట్లా నేను చూస్తాను.
చప్పి తినండి, చప్పి తినండి.
இப்போ ஸ்பீடாக போக ஆரம்பிச்சிருச்சு. மேலே கொஞ்சமாக ஏறி கிளம்பியாச்சு.
సరే, అక్కడ చూడు, కుట్టి కుట్టిగా తెలుసు. చప్పి మింగండి, చప్పి మింగండి. భయపడకూడదు, చప్పి మింగండి. పాప పెరియ కుళం తెలిసినా కండుపెడతాంనా?
తెల్లుంది అది కండుపెట్టు చూస్తా.
మేఘం మేఘం తెలిసి చూడి, ఇల్లంతా కుట్టి కుట్టి అయిపోయా. మన మేఘంలోకి పోయేము, ఇల్లంతా కుట్టి కుట్టి అయిపోయా. కప్పలా?
இப்போ ஜூம் பண்ணியிருக்க பாருங்க, இதுதான் கப்பல். சின்ன ஒரு ஸ்லீப்பிங் லைன் மாதிரி தெரிஞ்சுது.
రైట్ సైడ్ లో దా చూస్తా ఉండ.
நம்ம சென்னையோட flight view.
అవునవును, అది చూడు, కప్పలు తెలిసి.
எல்லாருமே பார்த்துட்ருக்கீங்க.
కప్పల్ పాప, అది పూల కడల్ పాప. అక్కడ చూడి, కప్పలు తెలిసి తావు చూడి. అది కడల్ పాప, ఇతావు కప్పల్. చప్పి చప్పి తిని కొరిగి.
అమ్మా, ఎక్కువ వయసమ్మా. నాకు ఒళ్ళు చాలదు పోలే.
చాలు కదా.
అమ్మ.
చూడి, మేఘం తెలిసింది.
ఇదే హెలికాప్టర్లో పోతా.
ఇంత హైట్ పోదు హెలికాప్టర్. మేఘం పైకి పోతా ఉంది.
అయ్యా, అవును, మేఘంలో.
చూడు, ఎట్లా తెలుస్తుంది మేఘం.
మేఘంలో పడుతుంది.
అవును, చూడు మేఘం. అక్కడక్కడ మేఘం తెలుస్తుంది చూడు. మన కింద చూసేప్పుడు అక్కడక్కడ మేఘం ఉన్నదని అదే మెరుగు
చూడు, పొగగా.
పొగ మరి తెలిసిందా మేఘం? మేఘంలో పోయే.
ఇల్లుని కానా?
ఇల్లంతా కింద పడుతుంది. మేఘం అంతా ఎట్లా మూవ్ అయింది చూడు.
భూమియే తెలుసునామా, భూమియే.
భూమి ఫుల్ తెలియదు, ఇట్లాగా తెలుసు.
పొగ మరియే ఉంది.
చూడి, అంత అలాగా తెలుసు.
అంత పొగ తెలియదు.
చూడి, ఎట్లా
అమ్మ అట్టి పక్క చూడి సన్నే నాకు కలుతుడి ఇది.
కలటకూడదు, కలటకూడదు. ఇక్కడ తెలుసుకో.
నా పైన పైన.
అందుకు తెలియ వీడి మీకు ఇట్లా చూపిస్తా ఉంటా.
నీ పంచు పంచు కింద పడ.
ఆ చోటు పెట్టు.
कृपया ध्यान दीजिए, आपकी सुरक्षा के लिए कुर्सी की पेटी बांधने का संकेत ऑन कर दिया गया है। आपसे निवेदन है, अपनी कुर्सी पर बैठे रहें, कुर्सी की पेटी बांधे रखें, शौचालय का प्रयोग वर्जित है।
ఇది కొండేసా.
धन्यवाद।
அந்த மேகத்து மேலே சூரிய வெளிச்சப்படும் போது ரொம்ப அழகாக இருந்துச்சு. இது என்னன்னு பார்க்குறீங்களா? இதுதான் ஃப்ளைட்டில் இருக்கிற டாய்லெட். என்னடா இது கூட காமிக்கிறேன்னு பார்க்குறீங்களா? நிறைய பேருக்கு ஃப்ளைட்டில் போகணுன்னு ஆசை அதிகமாக இருக்கும். ஃப்ளைட்டில் என்னென்ன எப்படி இருக்குன்னு தெரிஞ்சுக்கவும் ஆர்வமாக இருக்கும். அதுக்காக தான் நான் காமிச்சிட்ருக்கேன். ரொம்ப சின்ன ரூம் தான், ஒரு ஆள் நிற்கிற அளவுக்கு தான் ஸ்பேஸ் இருக்கும். ரொம்பவுமே க்ளீனாக இருந்துச்சு. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாத்துக்கும் ஷேர் பண்ணுங்கள், எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கான் கிளிக் பண்ணி ஆல் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போகிற எல்லா வீடியோஸும் நீங்கள் பார்க்க முடியும்.